அயன் பணியாரக்கல் இது வந்து பழைய காலத்தில் உள்ளது. பழைய காலத்தில் வந்து விறகு அடுப்பில் வைக்கிறதுனால பின்னாடி பேக்கில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குழியாக இருக்கும். அதனால் விறகு அடுப்பில் வைக்கலாம். இப்போ உள்ள கேஸ் அடுப்பில் இண்டக்ஷன்லாம் வச்சிங்கன்னா அதில் பேக்கில் சூடு கிடைக்காது. அதனால இப்போ பூராமே எல்லாம் ஃப்ளாட்டாக வர்றாங்க. இருந்தாலும் சில பேர் எங்களுக்கு நாங்கள் கேஸ் கீழே வந்து நாங்கள் ஒரு ஸ்டாண்டு வச்சு வச்சுக்கிறோம் அப்படின்னு அயனில் வேணுங்க கேட்கறதுனால வச்சுருக்கோம். இதில் வந்து ஏழு குழி இருக்கும். இது வந்து அதே இதில் ஒம்பது குழி உங்களுக்கு. இது வந்து தாளிப்பு கரண்டி, உட்டன் ஹேண்டில் போட்டது. இது பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக இருக்கும். இதுக்கு நம்ம இண்டக்ஷன்லேயும் வச்சுக்கலாம், கேஸ்லேயும் வச்சுக்கலாம். இதில் சின்ன சைஸ் இது கொஞ்சம் பெரிய சைஸு வரும், ரெண்டு சைஸ் வரும் உங்களுக்கு. இதே இதில் கொஞ்சம் டீப்பாக பெரிய சைஸ் உட்டன் போட்டால் தான் கொஞ்சம் குழியாக இருக்கும். கரண்டி ஆம்லேட்டு மாதிரி குழி ஆம்லேட் போடுறதுக்குலாம் நல்லா இருக்கும் உங்களுக்கு. கொஞ்சமாக தாளிக்கிற சட்னி தாளிக்கிறதுக்கு. இதே அயன்லேயே வந்து ஸ்டாண்டு மாடல் இது. இது கீழே வைக்காமல் நிற்காமல் நிற்கிறதுக்காண்டி ஸ்டாண்ட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதில் ரெண்டு சைஸ் வரும் உங்களுக்கு. சின்னது வந்து வரும் அஞ்சு இன்ச்சு, பெருசு ஏழு இன்ச்சு, ஒரு ரெண்டு சைஸ் வரும். இது பழைய காலத்து இரும்பு கரண்டி. ஒரே க இதில் வந்து ஒன்று முன்னாள் காலத்தில் வந்து இதில் தான் வந்து தாளிக்கிறது, கொஞ்சமாக நம்ம எண்ணெய் காய்ச்சறது, இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறது. இப்போ பழையபடிக்கு அந்த மாடல் நிறையா கேட்கறதுனால இதை வச்சுருக்கோம். கரண்டி ஆம்லேட் போட்டுக்கலாம், கொஞ்சமாக தாளிக்கிற கொள்றதுக்கு நல்லாயிருக்கும். ஒரே இரும்பு அடித்த மாதிரி இருக்கும். ஆனால் முன்னாடி வந்து ஒரே இரும்பு அடிச்சு வரும், இப்போ இப்போ கிடையாது. இப்போ வெல்டு வச்சு தான் வருது உங்களுக்கு பீஸ். ஆனால் வெல்டெல்லாம் உடையாது, நல்லா நல்லாயிருக்கும் உங்களுக்கு. கரண்டி வந்து நல்லாயிருக்கும், தாளிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த இப்போ இந்த ஐட்டம்லாம் நீங்கள் வாங்குறதா Sri Jeyalakshmi Metals இல் எல்லா ஐட்டமும் கிடைக்கும், நீங்கள் வாங்கிக்கலாம்.